ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்கிறோன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேங்க. மூணு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் அரை ஸ்பூன் சீரகமும் சோம்பும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு ஏலக்காய், கல்பாசி, ரெண்டு மூணு பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி நிறையா நீல வாக்கில் நறுக்குன பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு நாட்டு தக்காளி பழத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி நிற நிறையா புதினா இலை சேர்த்துக்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. ரெண்டு லெக் பீஸு, மிச்சது வந்து போன் மாதிரி எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இந்த சிக் சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ரெண்டு சிட்டிகை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா கலந்து கொடுங்க. நான் வந்து மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க. சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். நாலரை டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஊற்றின தண்ணி நல்லா தக தகன்னு கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா மூணு ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கலாம். அரை மூடி லெமன் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு முறை கழுவி அரை மணி நேரம் ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை கலந்து விட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடினதுக்கப்புறமா மேலே ப்ரெஷர் வந்ததுக்கப்புறமா விசில் போட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. ப்ரெஷர் நல்லா மேலே வந்ததுக்கப்புறமா விசிலை போட்டுக்கோங்க. விசிலை போட்டு ஸ்டவ்வை ஃபுல் சிம் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக சிம் பண்ணி வச்சுட்டு இருபது நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. இருபது நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தானாக ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிறதாண்டி வெயிட் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். இப்போ கலந்து விட்டுக்கலாம். அருமையான சூப்பரான டேஸ்ட்டில் அட்டகாசமான சீரக சம்பா அரிசியில் சிக்கன் பிரியாணி தயாருங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சும் ரொம்ப சிம்பிளான டிஷ் தாங்க இது.